Voice of Divine Mercy.
இறை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரமே, வாய்ஸ் ஆஃப் டிவைன் மர்சி, இறை இரக்கத்தின் குரல் என்ற யூடியூப் சேனலின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் மீண்டும் ஒரு முறை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மார்ட்டின் லூத்தர் கிங் ஒரு முறை ஒரு கனவு காண்கின்றார். அந்த கனவு என்னவென்றால், ஒரு நாள் கட்டாயமாக வெள்ளை நிற குழந்தையும் கருப்பு நிற குழந்தையும் கைகோர்த்து சாலையில் நடக்க வேண்டும். அதுதான் சமத்துவம், அதுதான் சிறந்த மகத்துவம் என்று கனவு கண்டாராம். அவருடைய கனவு நனவாக மாறியதைப் போல இன்றைய மூன்று வாசகங்களும் நமது ஒவ்வொருவருடைய கனவும் இறைவனின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை இன்றைய முதல் வாசகத்திலே இறைவாக்கினர் எசாயா அழகாக சொல்கின்றார். நாம் ஒவ்வொருவருமே வாழ்க்கையினுடைய தடைகளையும் தடயங்களையும் நாம் மாற்ற வேண்டும். அதற்கு இறைவன் நம்மோடு கைகோர்த்து நடப்பார். எப்பொழுது இறைவன் என்னோடு இருக்கின்றார் என்பதை உணரும் பொழுதுதான் அந்த சமத்துவம் மகத்துவமாக மாறும் என்பதை தெளிவுபடுத்துகின்றார். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் அழகாக சொல்கின்றார், வழி என்பது ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் நாம் எவ்வழியை, எந்த பாதையை நாம் தேர்ந்தெடுக்கின்றோம்? குறுகிய பாதையை தேர்ந்தெடுக்கின்றோமா, அல்லது கடவுள் கொடுக்கும் அந்த நேர் வழியை பயன்படுத்தும் பொழுது வரக்கூடிய சவால்களையும் இன்னல்களையும் துன்பங்களையும் சந்தித்து அதில் சாதிக்கின்றோமா என்பதை இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு கேள்வியோடு எழுப்புகின்றார். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே ஆண்டவர் எந்த அளவிற்கு இறைவனோடு உள்ள ஐக்கியத்தையும், நம்மை படைத்த கடவுள் மீது கொண்ட ஐக்கியத்தையும் நம் மீது கொண்ட உறவையும் ஒரு உறவு பாலமாக ஏற்படுத்துகின்றார் என்பதைத்தான் புனித பவுலடிகளார் அழகாக எடுத்துரைக்கின்றார். ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஒரு கனவு இருக்கலாம். நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் அந்த கனவு நிறைவேறுமா என்ற ஒரு ஏக்கம் இருக்கலாம். கடவுள் இன்று சொல்கின்றார், கவலைப்படாதே மகனே, அஞ்சாதே மகளே, உனக்காக நான் இருக்கின்றேன். உன் கனவுகள் அனைத்துமே என்னால் அல்ல, என்னை என்னை அனுப்பிய தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் பொழுது அது நிறைவு செய்யப்படும் என்பதை தெளிவுபடுத்துகின்றார். ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இறைவாக்கினர் எசாயா எவ்வாறு மகிமையோடு, உரிமையோடு, கடமையோடு கடவுளுடைய செயலையும் கடவுளுடைய வார்த்தையையும் போதித்ததைப் போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நேர் வழியில் சென்று, குறுகிய வழியில் அல்ல, நேர் வழியில் சென்று நமக்கு எடுத்துச் செல்லும் வாழ்க்கையும் இட்டுச் செல்லும் வழியையும் நாம் எந்நாளும் எடுத்துச் செல்வோம். அதுதான் நாம் கடவுளுக்கு கொடுக்கும் ஒரு சிறந்த ஒரு சன்மானம் என்பதை மறக்கக்கூடாது. ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஒவ்வொரு முறையும் இறை வார்த்தையை நாம் கேட்கும் பொழுது, இறை வார்த்தையை நாம் தியானிக்கும் பொழுது எந்த அளவிற்கு ஒரு உந்து சக்தியாக நமது வாழ்க்கையை மாற்றுகின்றது என்பதை நாம் இந்நேரத்தில் தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஏதோ வந்தோம், ஏதோ திருப்பலியை கண்டோம், ஏதோ நம் வெளியே செல்கின்றோம் என்பது அல்ல. மாறாக இத்திருப்பலி, இந்த செயல் என் வாழ்வை எவ்வாறு பக்குவப்படுத்துகின்றது. இறைவாக்கினர் எசாயாவை பக்குவப்படுத்தியதைப் போல, எபிரேய மக்களை பவுலடிகளார் மூலமாக பக்குவப்படுத்தியதைப் போல நம் ஒவ்வொருவரையும் இறைவன் பக்குவப்படுத்துவார். ஏனென்றால் கடவுள் நம்மோடு இருக்கின்றார், நம் வாழ்விலும் எந்நாளும் ஆசீர்வாதத்தோடு செல்கின்றார் என்பதை மறந்துவிடக்கூடாது என்பதைத்தான் இன்றைய வாசகம் நம் ஒவ்வொருவரையும் சிந்திக்க அழைக்கின்றது. ஆக ஆண்டவரோடு பயணிப்போம். கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.